ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடக்கதான் போகுது. நீயே எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு ஆச்சரியப்படக்கூடிய வகையில உன் தலையெழுத்தை மாற்றி திருத்தி எழுதி உனக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீ சந்தோஷப்படும்படி நடத்தி முடிக்க தயாராக தான் இந்த வராகியம்மா இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். என் செல்லமே, 1000 பேர் உனக்கு 1000 அறிவுரைகளை சொன்னாலும் அது பெருசு கிடையாது. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவம் தான் உனக்கு உண்மையான வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ உயர்வதற்கும் வழி செய்யும் என் செல்லமே. நீ நினைச்சா மட்டும் எல்லா விஷயங்களும் மாறிடாது. நீ நினைச்சபடி உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும்னா அதற்காக நீ உழைக்க வேண்டும் அல்லவா? நல்ல பெரிய மரம்தானே காய்ச்சி கனிகளை கொடுக்கும். அதே போல நல்ல மனிதர்கள் நல்லதை மட்டும்தான் செய்வாங்கன்றதுக்கு ஏத்தாற் போல நீ எப்போதும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு. நீ இருக்கிற இடத்தை அனுசரிச்சு அனுபவிக்க தெரிஞ்சுக்கிட்டீனா எந்த இடத்துக்கு போனாலும் உனக்கு சொர்க்கமாகத்தான் இருக்கும். நடப்பது எதையும் மாற்ற முடியாது. ஆனா நீ நினைக்கிறத உனக்கேற்றாற் போல நடக்கும்படி மாற்றிக் கொள்ளலாம் அல்லவா? எந்த விஷயம் நடக்காதுன்னு தெரியுதோ அப்போதே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. எந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அதை அடைவதற்கு உன்னால் முடிஞ்ச முயற்சிகளையெல்லாம் செய்ய தயாராக என் செல்லமே. நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு எல்லாரும் அலையிறாங்க. ஆனா அதுக்காக ஆசையை கைவிடுவதற்கு யாரும் தயாராக இருப்பதில்லை. எந்த மனுஷன் ஆசைகளை துறந்து நிம்மதிதான் எனக்கு முக்கியம்னு இருக்கானோ அவனுக்கு அவன் ஆசைப்பட்டதுக்கு அதிகமாகவே எல்லா விஷயங்களும் கிடைத்துவிடும் என்பதுதான் எழுதப்படாத விதி என் செல்லமே. அது காசா இருந்தாலும் பணமா இருந்தாலும் மரியாதையா இருந்தாலும் அன்பா இருந்தாலும் நீ தேடி போக போக அது உன்னை விட்டு விலகி போகும். எப்போ நீ அதெல்லாம் உதறி தள்ளுறதுக்கு தயாராக இருக்கியோ அப்போது அன்பும் பண்பும் பணமும் காசும் மரியாதையும் எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. நீ எதை நினைக்கிறியோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என சொன்ன பிறகும் ஏன் இன்னும் கால நேரத்தை வீணடிக்கிறாய்? உனக்கான நல்லது நடக்க வேண்டிய விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு அதை செயல்படுத்த தயாராக இறங்கிவிடு. படைப்பிலேயே மிகவும் பிரம்மாண்டமானது மனிதனுடைய மனசுதான். உன் மனசை நீ அழகா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையும் மிக அழகாக பிரம்மாண்டமானதாக சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும் என் செல்லமே. உனக்கு எது வேண்டுமோ அதில் நீ கவனம் செலுத்தினால் வேண்டாத விஷயங்கள் தானாகவே விலகி போயிடும். இந்த நொடிதான் உண்மை. மற்ற எல்லாமே நடந்து முடிஞ்ச நினைவுகளும் இனி நடக்க போற கற்பனைகளும் தான் என்பதில் நீ தெளிவாக இரு. ஒவ்வொரு நொடியையும் உன் வாழ்க்கையில ரசிச்சு வாழக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு என் செல்லமே.
முதல் முறை ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதுதான் அது யோசனை. மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா அது யோசிக்கிறது கிடையாது, அதற்கு பெயர் குழப்பம். முதல்ல குழப்பம் அடையாம எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவை தீர்க்கமாக எடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. நீ நல்ல எண்ணத்தோட இருந்தா அதன் மூலமாக உன் நடத்தை அழகானதாக மாறிவிடும். மன அழுத்தத்தோடும் மன பாரத்தோடும் தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள்ள சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட வேணாம். அன்புங்கிறது உன் கூடவே பிறந்ததல்லவா? அதை உனக்குள்ள வச்சுக்கிறதுக்கு நீ ஏன் பயப்படுற? மற்றவங்க உன்கிட்ட கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் காட்டக்கூடிய விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கிறாயோ இல்லையோ, உனக்குள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்போதும் ஏற்றுக்கொள்ள தயாரான ஆளாக இருந்துவிடு. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. அப்படி உன்னை விட்டு போற விஷயம் எதுவும் உனக்கானதாக இருக்காது என்பதை புரிந்துகொள். ஆசைகள் இருக்கணும்னா அதுக்கு எதிர்காலம் தேவைதானே. ஏன்னா எந்த விஷயமும் ஆசைப்பட்ட உடனே அடைஞ்சிட முடியாது. அதற்குன்னு சில காலம் எதிர்காலம் தேவைப்படும். ஆனா வாழ்க்கையை வாழ்றதுக்கு எதிர்காலம் என்பது அவசியமில்லை. நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் அன்னன்னைக்கு ஏத்துக்கிட்டு அவ்வப்போது வாழ தயாராகிவிடு என் செல்லமே. இப்போ உன் மனசுல என்ன கவலை, உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சதாலதான் அதை சரி செய்யக்கூடிய அதிசயத்தை உன் வாழ்வில் நிகழ்த்துறேன்னு நான் சொல்றேன். இந்த உலகமே மாயை நிறைந்தது மட்டுமல்ல, பல மனசுக்குள்ள சூழ்ச்சிகளையும் நயவஞ்சகத்தையும் செய்யக்கூடிய மனிதர்கள் நிறைந்த உலகமாகவும் இது இருக்கு. நீ யார் பறிச்ச குழியிலையும் விழாகாமல் இருக்கணும்னா நீயும் தந்திரம் தெரிந்த ஆளாக, மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்தால்தான் அடுத்தவர் பறிக்கும் குழியில் நீ விழுகாமல் இருக்க முடியும் என் செல்லமே. நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதானே உனக்கு மற்றவங்க செய்யறது நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சு கெட்டதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். உனக்கு எந்த விஷயம் பிடிக்காதோ அதை அடுத்தவங்களுக்கு செய்யாத. நீ எந்த விஷயத்த உனக்காக செஞ்சுக்க மாட்டியோ அதையும் மற்றவர்களுக்கு செய்யாதே என் செல்லமே. வாழ்க்கை வாழ்றதுக்கு காசு பணம் பொருள் தேவைதான். அதை தேடுனீனா நீ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே சம்பாத்தியத்திற்கு மட்டுமே செலவழிக்கலாம் நினைச்சீனா உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. வாழ்க்கையும் வாழணும், அனுபவிக்கணும், ரசிக்கணும், அதே நேரத்துல பொருளும் தேடணும், சம்பாதிக்கணும். உன் உள்ளத்தில் என்ன நினைக்கிறாயோ அதுதானே உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்போதும் நல்லதை மட்டுமே நினைச்சு நல்லதை மட்டுமே நடத்தக்கூடிய ஆளாக இருந்துவிடு. தவறான பாதையில கூட்டமா போறதை காட்டிலும் சரியான பாதையில் தனியாக செல்வதுதானே உன் வாழ்க்கைக்கான சிறப்பான வழியாக இருக்கும். தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவைக்கு மேலான ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லாமல் போயிடும். எது தேவையோ எது அவசியமோ அதுக்காக எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. அனாவசியமான விஷயங்களுக்காக நேரத்தையும் காசையும் பணத்தையும் வீணாக்காதே என் செல்வமே.
வாழ்க்கையில் உன்னை அலட்சியமாக யார் நினைச்சாலும் அவங்கள விட்டு விலகி போக தயாராக இரு. அதே நேரத்துல உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவங்கள உன் பக்கத்திலேயே வச்சுக்கோ. ஒரு இலையின் நுனியில காலங்காத்தால வரக்கூடிய அந்த பனித்துளி போல பல பேருடைய மனசுல ஆசைகள் ஒட்டியும் ஒட்டாம ஓரத்திலேயே இருக்கு. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் எங்க கிடைக்க போகுது, நமக்கெல்லாம் எங்க நல்லது நடக்க போகுதுன்ற விரக்தியான எண்ணம் தானே காரணம். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் தனியாக சந்திக்க தைரியமான ஆளாக நீ இருந்து விட்டால் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. தனிமையை கூட ஜெயித்து உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் செய்துவிடலாம் அல்லவா? நீ நினைச்ச அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனா அதுக்கு உன்னுடைய எண்ணங்களும் மனசும் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என் செல்லமே. கடலுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஆனா அதை பார்த்தா உனக்கு சந்தோஷம் கிடைக்குதா? அந்த கடல்ல இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன அலைகள் உன் காலை வந்து தொட்டு போகக்கூடிய அளவில் உன்னை நோக்கி வரும்போது தானே அந்த சிறு அலைகள் தானே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதே போல வாழ்க்கைங்கிறது மிக பெரிய விஷயம். அதுல எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. சின்ன சின்ன விஷயங்களை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ பழகு. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் போய் நீ மீண்டும் மீண்டும் அன்பை காட்டி பேசி உன் அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. சில நேரங்கள்ல உன் மனசு யாரோ செய்த செயலின் காரணமாக உடஞ்சு நொந்து போயிருக்கும். அப்போதெல்லாம் இந்த வராகி அம்மாவை தேடி வா. நான் உனக்கான அருமருந்தாக நிச்சயம் இருப்பேன். நீ யாரிடம் உன்னை சமர்ப்பிக்கிறாயோ, யார்தான் உன் வாழ்க்கைக்கு எல்லாம்னு நினைச்சு நம்புறியோ, அவர்களின் ரூபத்தில் நான் வந்து உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும்படி அதிசயத்தை செய்யத்தான் போகிறேன் என் செல்லமே. எந்த ஒரு மனிதரிடமும் அவர் செய்யும் காரியங்களையும் நீ யோசிச்சினா, அடுத்தவங்களை பத்தி யோசிச்சு காலத்தை வீணாக்கினால் உன் வாழ்வில் எதுவும் மாறப்போவதில்ல. இருளடைந்த உன் வாழ்க்கைக்கு ஒளியாய் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் கலக்கத்தோடு கவலை கொள்ள வேண்டும்? உன் மனதிற்கு மயிலிறகால் வருடுவதற்கு இந்த வராகி நான் இருக்கேன். உன் வாழ்க்கையை நினைச்சு நீ வருந்தவோ கலங்கவோ வேண்டாம். முக்காலத்தையும் உணர்ந்த இந்த வராகி அம்மா இந்த உலகத்துல நீ சந்தோஷமாக வாழும்படி என் ஆசீர்வாதங்களை அள்ளித்தரப்போகிறேன். தன்னுடைய தந்தையின் தோள்பட்டையில் அமர்ந்திருக்கும் குழந்தை சுத்தி இருக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்து பார்த்து போற வழியெல்லாம் ரசிச்சுக்கிட்டே இருப்பது போல உன்னை சுமந்திருக்கும் இந்த வராகி அம்மா என்னை மேல முழு நம்பிக்கை வச்சு இந்த உலகத்தை எதிர்கொள்ள தைரியமான ஆளாக நீ மாறிடு.